அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கும்பம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வரப்போகுது. ஏன் நம்ம இதை பார்க்குறோம் அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் ஒவ்வொரு முறை நடக்கும்போதும் கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய மாற்றங்களை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்திருக்கு. இதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் நாம் சிவன்மலை உத்தரவு பெட்டியில் என்ன பொருள் மாற்றி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரம்பும் கற்பூரமும் வைத்து தற்போது பூஜை செய்யப்பட்டு வருது. இதனால் என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிட்டு இருக்கீங்களா? உங்களால் அதிலிருந்து விடுபட முடியல, அதற்கு என்ன தீர்வு அப்படின்னு தெரியாமல் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சரி, கும்பம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம். அதில் முதலாவதாக இந்த காலகட்டத்தில் நண்பர்களுடைய உதவி கும்பம் ராசிக்காரர்களுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னும், விரோதமாக இருந்தவங்க கூட நட்பு பாராட்டி நல்ல காரியங்கள் உங்களுக்கு செய்வாங்க. மேலும் பொருள் சேர்க்கை உண்டாகி மன நிம்மதி அடைவீங்க. செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் இருக்காரு. வெளியூர் பயணங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். புதிய ஆதரவு பெற்று வியாபாரத்தை பெருக்குவீங்க. இல்லத்திலும் வெளியிலையும் மகிழ்ச்சியான சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கும். புதன் இரண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. இந்த இந்த அந்நிய பெண்கள் விஷயத்துல நீங்கள் கம் ரொம்பவே எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் விரோதிகளுடைய சூழ்ச்சிகள் மாயமாக மறைந்து போகும். பதவி உயர்வு கண்டிப்பாக உண்டாகும். சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் இருக்காரு. பிறர் தயவை நீங்கள் எப்போதும் நாட வேண்டிய அவசியம் இருக்காது. இல்லாதவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையலாம். கடவுள் பக்தி அதிகரித்து ஆலய வழிபாடு செய்வீங்க. உறவினர்களால் நன்மை உண்டாகும். சனி பகவான் ராசியில இருக்கிறாரு. வாகனங்களில் போகும்போது பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இது மட்டும் இல்லாமல் ராகு இரண்டாம் வீட்டில் இருக்காரு. பண தட்டுப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடுமாற வைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. வீண் அலைச்சல் உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பூர்வீக சொத்து கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த காரியத்தையும் தீர ஆலோசித்து அதில் ஈடுபடக்கூடிய குணமுடையக்கூடிய கும்பராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லா காரியங்களுமே உங்களுக்கு முன்னேற்றகரமாக நடக்கும். எதிர்பார்த்த பணம் கண்டிப்பாக வந்து சேரும். சுக்கிரனுடைய சஞ்சாரம் புதிய தொடர்புகளை ஏற்படுத்தும். திறமை கண்டிப்பாக வெளிப்படும். உங்களுடைய விஷயங்களில் இழுபறியான நிலை காணப்படலாம். இடமாற்றம் உண்டாகலாம். சுப செலவுகள் கண்டிப்பாக ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமத போக்கு காணப்படலாம். செலவு அதிகரிக்கும். தேவையான பண வசதி கிடைக்கும். விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகள் இழுபறியாக நிலையில இருக்கலாம். பிறகு அது உங்களுக்கு நல்லபடியாக முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயணம் செல்ல வேண்டியது இருக்கலாம். சிலருக்கு எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். பண பதவி உயர்வும் கிடைக்கும். இடமாற்றம் தாமதப்படலாம். எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்கள் ஈடுபடும் முன்பு தயக்கம் உங்களுக்கு ஏற்படலாம். ஆனால் பின்னாடி நல்லபடியாக அதை செய்து முடித்து வெற்றி காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய காலகட்டங்க. எதையுமே நீங்கள் போட்டு பெரிதாக குழப்பிக்க வேண்டாம். கணவன் மனைவிக்கு இடையே எதையுமே பேசி தெளிவுபடுத்திக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நன்மை. குழந்தைகளுக்கான பொருட்களை வாங்குவீங்க. பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் கூட முடிவுக்கு வரும். புதிய தொடர்புகளால் கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் பெறுவீங்க. இடமாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். கலைத்துறையினர் பொறுப்புகள் அதிகரிக்கும். உற்சாகமாக எதையுமே கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்வீங்க. கடன் பிரச்சனை குறையும். வீண் அலைச்சல், வீண் பயம் இவை எல்லாமே குறையும். அடுத்தவர் செய்யக்கூடிய இடை இடையூறுகளை கூட உங்களுக்கு சாதகமாக மாற்றி பயன்படுத்தக்கூடிய சாமர்த்தியத்தை பெறுவீங்க. அரசியல் துறையினருக்கு எடுத்த காரியத்தை எப்படி செய்து முடித்து விட முடியும் அப்படிங்கிற தெளிவு அவர்கள்கிட்ட இருக்கும். வீண் செலவு உண்டாகலாம். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்க நேரிடலாம். திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படலாம். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோர் நேசம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் வாகன யோகம் உண்டாகும். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்விக்கான செலவு உண்டாகலாம். திறமை வெளிப்படும். புதிய நபர்களுடைய அறிமுகம் கண்டிப்பாக உண்டாகும். அதன் மூலமாக நன்மை ஏற்படும். அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்களில் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண வரவுகள் உங்களுக்கு ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள்ளதான் இருக்கும். குடும்பத்தில் சுபிட்சமான நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். என்றாலும் ஒற்றுமை குறையாது. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது, உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபாரத்தில் சிறப்பான லாபம் அமையலாம். வெளியூர் வெளிநாடு தொடர்பான வகையிலும் அனுகூலம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதிர்பார்க்கக்கூடிய உயர்வுகள் கண்டிப்பாக இருக்கும். திறமையா திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தி சந்தர்ப்பங்களில் நீங்கள் உங்களுக்கு எல்லாமே செயல்படுவீங்க, எல்லாத்துலேயுமே வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகைகளை தவிர்க்கிறது நல்லது. தேவையற்ற பயணங்கள் உங்களுக்கு இருக்கலாம். அந்த பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. இதனால் அலைச்சலை குறைக்க முடியும். பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று இந்த பாதங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மறையலாம். மறைமுக எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டாகும். சற்றே அலைச்சல்கள், சுக வாழ்க்கையில சோதனைகள் ஏற்பட்டாலும் கூட பண வரவுகள் தேவைக்கு ஏற்றபடி அமையலாம். அலைச்சலும் அதே போல இருக்கலாம். மேலும் உங்களுக்கு அசையும் மற்றும் அசையா சொத்துக்களால் வீண் செலவுகள் உண்டாகலாம். அதில் நீங்கள் ரொம்பவே கவனம் செலுத்துறது நல்லதுங்க. இதோடு பரிகாரமாக உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமையில ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதால் மனதில் துளி துணிச்சல் உண்டாகும். எதிலுமே வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தா ஞாயிறு மற்றும் செவ்வாய், வியாழன் இவை உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமையுது. அதனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இது மட்டும் இல்லாமல் மேலும் கும்பம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இனி வரக்கூடிய நாட்களில் நடக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். கும்பம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எவ்வளவு நேர்மறையாக உழைத்து முயற்சி செய்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்கள் பலன் பெறுவீங்க. அதே போல் அவ்வளவு அதிக பலனையும் பெற்று மகிழ்வீங்க. வெளிநாட்டில் ஒரு தொழில் அல்லது தொழிலை தொடர முயற்சி செய்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கான விருப்பங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது? விருப்பம் நிறைவேறக்கூடியது. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பணியில் உள்ளவங்களுக்கு மரியாதையும் அவர்களுடைய பணியிடத்தில் அதிகமாக பணியிடத்தில் மரியாதை அதிகரிக்கும். உயர் அதிகாரியிடமிருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். இலக்குகளை கண்டிப்பாக நீங்கள் அடையக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். மேலும் நீதிமன்றம் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு பெரிய நிவாரணம் கிடைக்கும். வணிக ரீதியாகவும் உங்களுக்கு முற்றிலுமாக சாதகமான பலனே இருக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபமும் முன்னேற்றமும் ஏற்படும் போது நீங்கள் மகிழ்ச்சியாக உணர்வீங்க. மார்ச் மாதத்தில் உங்களுக்கு உறவுகள் சாதகமாக இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். உங்களுடைய குழந்தையின் சாதனைகளால் நீங்கள் மரியாதை அதிகரிக்கக்கூடியதாக உணர்வீங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு மாணவர்களுக்கு கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும் அப்படின்னும், வேலை தொடர்பாக நீண்ட அல்லது குறுகிய தூரம் பயணிக்க வேண்டி இருக்கும் எனவோ, நிதி ரீதியாக மாதத்தின் நடுப்பகுதியில் சாதகமாக இருக்கும் எனவும் சொல்லப்படுது. பல்வேறு ஆதாரங்களில் இருந்து நீங்கள் வருமானம் பெறுவீங்க அப்படின்னே சொல்லலாங்க. என் மேலும் சில பெரிய பொறுப்புகள் உங்களுக்கு வரக்கூடலாம். அவற்றை நீங்கள் நிறைவேற்ற அதிகமான கடின உழைப்பை போட்டு நல்ல ஒரு முயற்சியை மேற்கொண்டு வாங்க. காதல் வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீங்க. உங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம்.
வணிகம் தொடர்பான எந்த ஒரு முக்கியமான முடிவையுமே நீங்கள் மிகவும் யோசித்த பிறகுதான் எடுக்கணும். பண பரிவர்த்தனை செய்யும் போது கவனமாக இருக்கணும். இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் ஆரோக்கியத்தை பற்றி பார்க்கும்போது சிறப்பாகவே இருக்கும். மேலும் உறவுகளில் அதிகமான கவனம் செலுத்தணும் அப்படின்னும், இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பழைய நோய்கள் மீண்டும் தோன்றலாம். அதனால் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்திருக்கு. இதனால் கும்பம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.